ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம என்னன்னு பார்க்கணும்னா பஜாஜ் சிடி ஹண்ட்ரட் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனரு. வண்டி வந்து ஒரு இன்ஜின் ஆஃப் கண்டிஷன். மற்றவங்க மாதிரி பொய் சொல்லிலாம் நம்ம வைக்க மாட்டோம். இன்ஜின் வந்து ஒரு ஆஃப் கண்டிஷனு. ஃப்ரண்ட்டு டயர் வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் தேஞ்சு போச்சு, மீறி பத்து பர்சன்டேஜ் தான் இருக்குது. சீட் கவரு, டேங்க் கவர் இல்லை. பேக் டயர் ஒரு கால் கண்டிஷன் இருக்குது. எல்லாம் கூட ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடும். வண்டி பக்கா தெளிவாக இருக்குது பாருங்கள். வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன், சவுண்ட்லாம் பாருங்கள். இந்த வண்டி வேணும்னா நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னா, நாங்கள் எங்கே இருக்கிறோம்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா தடாகன்ற கிராமத்தில் இருக்கிறோம். வண்டிலாம் ஒரே கிக்கரில் ஸ்டார்ட் ஆகிடும். தெளிவான வண்டிங்க. பாருங்க, வண்டி கூட ஸ்டார்ட் ஆகிடுச்சு. புகை அடிக்காத பாருங்கள், சுத்தமாக புகை அடிக்காது, காற்று மட்டும்தான் வரும். பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்கும். இப்போ நான் ஃபுல் ரேஸ் பண்ணுறேன். வண்டி ஓடிக்கிற கிலோமீட்டர் நாற்பத்தோராயிரத்தி தொண்ணூத்தொம்பது கிலோமீட்டர் ஓடிக்குது.
என்ன மாடல்னு சொல்லலையேடா.
சொல்லிட்டேன் தலைவா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனரு, ஜெனினா இது வண்டி. வண்டி வேணுன்னா நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள்.
என்ன ப்ரைஸு?
ப்ரைஸ் அதிகமாக இல்லை, ஒன்லி ஒன் சிக்ஸ்டி, அவ்வளோதான்.
அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரமா?
இல்லைங்க, பதினாறாயிரம்.